ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது அவங்க குடும்பத்துக்கு. ரொம்ப ரொம்ப கெட்டது தமிழ்நாட்டுக்கு.
அதெல்லாம் சுத்தமாக வேஸ்ட்டுங்க.
அவருக்கு கொடுத்த வேலையவே கரெக்டாக செய்ய மாட்டாருங்க. துணை முதல்வர்ன்றது வேஸ்ட்டு தான்.
அவருக்கு கொடுக்கக்கூடாது, அது வேண்டாம். குடும்ப ஆட்சி எதுவும் பண்ணக்கூடாது.
திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞருடைய தலைமையில் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவருடைய குடும்ப சொத்தாகி போச்சு.
படத்துலலாம் நடிச்சுட்டு எல்லாத்துக்கும் அறிமுகம் இருக்குது, அதனால் நான் கடை அரசியலுக்கு வருவேன். ஒரே ஒரு தகுதி அவருக்கு என்னென்னா கருணாநிதி பேரங்கிற ஒன்றே ஒன்று தான்.
இன்றைக்கி ஹிந்தி வேணான்றாங்க. இன்றைக்கி வந்து ஒரு முப்பத்தாறு சேனல் பக்கமாக ஹிந்தி அவங்க தான் சேனல் வந்து எல்லாம் வயசாக நடத்துகிறாங்க.
இது வந்து குடும்ப அரசியல்னு சொல்கிறதுல ஒரு குடும்பத்தில் சேர்ந்தவங்களே இருக்கணும் அப்படின்னா அது வந்து சரியாக வராது.
ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் வந்து தேசிய இதில் வந்து மோடி கொடுக்குற ஸ்கீமில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓய்வூதியமாக எடுத்து கொடுக்குறாங்க. கேட்டால் ஃபண்டு இல்லைன்றாங்க.
தமிழ்நாட்டை வழி நடத்தக்கூடிய எந்த ஒரு திறனும் உதயநிதிக்கு கிடையாது.
படிப்பு அறிவோ அல்லது அனுபவ அறிவோ எதுவுமே இல்லை. சினிமாவில் நடித்தார், கலைஞரோட பேரங்கிற ஒரு தகுதியை தவிர அவர்களுக்கு அரசியல் பின்புலமோ அரசியலுடைய அனுபவங்களோ எதுவும் இல்லை.
விளையாட்டுத்துறை அமைச்சராக ஒரு கொடுத்து ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டுக்காக தமிழகத்துக்கு எதுவுமே இது வரைக்கும் எதுவுமே செய்ய கிடையாது.
தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் என்னோட கருத்து. அதை மாற்றி அமைக்கணும். தெரியாமல் இந்த தடவை ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை திருந்தாங்களான்னு பார்க்கலாம்.
இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு போனால் இன்னும் தமிழகம் வந்து கீழே தான் போகும். மேலே டெவலப்மெண்ட்டுக்காகவும் ஒரு இளைஞர் யங்ஸ்டர்ஸுக்காக எந்த ஒரு இதுவும் கிடைக்காது.
தன்னுடைய குடும்ப சொத்து வேறு எங்கேயும் போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களே பொருளாளர், அவங்களே இப்போ துணை முதல் மந்திரிங்கிற அளவுக்கு போயிட்டுருக்காங்க.
இன்றைக்கி ஹிந்தி தெரியாதுங்கிறாங்க, ஆனால் அவங்க ஹிந்தி பேசுகிறாங்க. ஸ்டெர்லைட் பிரச்சனைலாம் கனிமொழி ஹிந்தியில் பேசியிருக்காங்க.
இந்த துணை முதல்வர் பதவியை வச்சு அவர் ஒன்றும் பெரிய சைன் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஸ்டாலினே வந்து சைன் பண்ண முடியல, பண்ணுற மாதிரி நடிக்கிறாரு.
ஜனநாயகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகமாக தான் போயிட்டுருக்குது. பணம் தான் இன்றைக்கி வந்து இந்த நாற்பதுக்கும் ஒரு இது கொடுக்குது.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார். விளையாட்டுத்துறையில் இன்னும் அவரே அந்த ஒரு விஷயமே விளையாட்டாக தான் இருக்கார்.
இந்த ஒயின் ஷாப்லாம் வந்து ரொம்ப அதனால் ரொம்ப ஏகப்பட்ட பேர் பாதிக்கிறாங்க. கடையை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணால் பரவாயில்ல.
உதயநிதி அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுப்பது நல்லதுங்களா கெட்டதுங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது அவங்க குடும்பத்துக்கு. ரொம்ப ரொம்ப கெட்டது தமிழ்நாட்டுக்கு.
அதெல்லாம் சுத்தமாக வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹிந்தி வேணான்றாங்க. இன்றைக்கி வந்து ஒரு முப்பத்தாறு சேனல் பக்கமாக ஹிந்தி அவங்க தான் ஸ்கூல்லேருந்து சேனல் வந்து எல்லாம் வயசாக நடத்துகிறாங்க. இன்றைக்கி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்கீம் கொடுக்குறத தான் வந்து பார்த்திங்கன்னா மேபி தமிழ்நாட்டில் வந்து இது பண்ணுறாங்க, நாங்கள் ஆளாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நூறக ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் வந்து தேசிய இதில் வந்து மோடி கொடுக்குற ஸ்கீமில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓய்வூதியமாக எடுத்து கொடுக்குறாங்க. கேட்டால் ஃபண்டு இல்லைன்றாங்க. காலை உணவு திட்டம் நம்மளாம் முன்னாடியே கொண்டு வந்துட்டோம், போன இயர் பையே கொண்டு வந்துட்டோம். அதை தான் இப்போ இது பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை தான் எல்லாமே இது பண்ணுறாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சராக ஒரு கொடுத்து ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டுக்காக தமிழகத்துக்கு எதுவுமே இது வரைக்கும் எதுவுமே செய்ய கிடையாது. ஸோ இது வந்து இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு போனால் இன்னும் தமிழகம் வந்து கீழே தான் போகும். மேலே டெவலப்மெண்ட்டுக்காகவும் ஒரு இளைஞர் யங்ஸ்டர்ஸுக்காக எந்த ஒரு இதுவும் கிடைக்காது. எஜுகேஷன் இன்றைக்கி பாருங்கள், தமிழ் பாடத்தில் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லாமே ஃபெயில் ஆகிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி ஹிந்தி தெரியாதுங்கிறாங்க, ஆனால் அவங்க ஹிந்தி பேசுகிறாங்க. எல்லாம் ஸ்டெர்லைட் பிரச்சனைலலாம் கனிமொழி ஹிந்தியில் பேசியிருக்காங்க. அதுக்குண்டானதெல்லாம் சில இதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஜனநாயகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணநாயகமாக தான் போயிட்டுருக்குது. பணம் தான் இன்றைக்கி வந்து இந்த நாற்பதுக்கும் ஒரு இது கொடுக்குது. ஒரு நல்ல ஒரு இதை மக்கள் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நல்ல இதை இந்த நம்ம மோடி கவர்மெண்ட் வந்து நல்லா நிறையா பண்ணுறாங்க போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு வழிநடத்தி எடுத்து போனாங்கன்னா இன்னும் தமிழகம் நல்லா செழிப்பாக இருக்கும். ஸோ தாமரைக்கு வாக்களித்தா நல்லா ஒரு இது கிடைக்கும்.
இப்போ உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆகிறது
அதுக்கு எலிஜிபிளே இல்லைங்க, தகுதியே கிடையாது அவருக்கு.
யாருக்கு? உதயநிதி.
உதயநிதிக்கு வந்து அந்த இதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓ.
அவருக்கு என்ன ஒரு இது கிடைக்குது? என்ன ஸ்போ இளைஞருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டுக்காக இளைஞர் தமிழ்நாட்டுக்கு என்ன ஃபண்டு வாங்கி கொடுத்துருக்காரு, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுங்கள், நாங்கள் கேட்குறோம்.
ம்.
அது நல்லா தான் இருந்தால் நாங்கள் தமிழகத்தை நாங்கள் வரவேற்கிறோம், நாங்களே ஓட்டு போடுறோம்.
அதாவது அரசியல் பலம் அப்படிங்கிறது அவங்க தாத்தா வேணால் இருக்கலாம். அவரும் பல அரசியலில் இருந்தார், வாழ்ந்தார், வந்தார். ஆனால் எடுத்தவங்களாம் அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற கான்செப்டில் படத்துலலாம் நடிச்சிட்டு எல்லாத்துக்கும் அறிமுகம் இருக்குது, அதனால் நான் கடை அரசியலுக்கு வருவேன். ஒரே ஒரு தகுதி அவருக்கு என்னென்னா கருணாநிதி பேரங்கிற ஒன்றே ஒன்று தான். மற்றபடி தமிழ்நாட்டை வழி நடத்தக்கூடிய எந்த ஒரு திறனும் உதயநிதிக்கு கிடையாது.
ம்.
இதுதான் உண்மை.
இப்போ ஆனால் அவங்களுக்கு கொடுக்கறதா இப்போ அவங்க கட்சியிலையும் சரி எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க.
அதுதாங்க, அது குடும்பம் சார்ந்த அரசியல், அது அப்படி தான் இருக்கும்.
ம். ம்.
அவங்க அப்படி தான் செய்வாங்க.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் என்னோட கருத்து.
ம்.
அதை மாற்றி அமைக்கணும். தெரியாமல் இந்த தடவை ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை திருந்துறாங்களான்னு பார்க்கலாம்.
அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் கலைஞருடைய தலைமையில் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவருடைய குடும்ப சொத்தாகி போச்சு. குடும்ப சொத்துனா அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மாமா மரும மருமகனாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, பேரனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்களுக்கு பொறுப்புகளை கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து குடும்ப அரசியல்னு சொல்கிறதுல அவங்க அப் அப்படி தான் பண்ணுவோங்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. எப்போவுமே ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு தலைவர்கள் ஆண்ட இரு இருந்த இடங்களில் ஒரு குடும்பத்தில் சேர்ந்தவங்களே இருக்கணும் அப்படின்னா அது வந்து சரியாக வராது. ஒன்று. ரெண்டாவது, அவங்கள இப்போ ஒரு படிப்பு அறிவோ அல்லது அனுபவ அறிவோ எதுவுமே இல்லை. சினிமாவில் நடித்தார், கலைஞரோட பேரங்கிற ஒரு தகுதியை தவிர அவங்களுக்கு அரசியல் பின்புலமோ அரசியலுடைய அனுபவங்களோ எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஏற்கனவே மக்களை ஏமாற்றி நம்ம ஆட்சிக்கு வந்துட்டாங்க, மறுபடியும் ஏமாற்றி வந்துடலாங்கிறதுக்காக தன்னுடைய குடும்ப சொத்து வேறு எங்கேயும் போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களே பொருளாளர், அவங்களே இப்போ துணை முதல் முதல் மந்திரின்ற அளவுக்கு போயிட்டுருக்காங்க. அது வந்து அவருடைய அழிவுக்கு இப்போ ஆரம்பத்துக்கு வழிவகுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. ஏன்னா அடிமைகளாகவே இருந்து அவரை அவங்க குடும்பமே வந்துடட்டும்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அது இது மாதிரி அடக்கி ஆள்ற மாதிரி என் வீட்டுக்கு என் மகன் தான் துணை முதல்வர், என் மகன் தான் இளைஞரணி தலைவர், என் ம மக தான் இந்த மாதிரி நம்ம அகில இந்திய அளவில் ஒரு பொறுப்புகள் இருக்கும்போது அவங்களுக்கும் அதே மாதிரி தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அரசியல் போயிட்டுருக்கு. இது வந்து நல்லதுக்கல்ல. இந்த துணை முதல்வர் பதவியை வச்சு அவர் ஒன்றும் பெரிய சைன் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ஸ்டாலினே வந்து சைன் பண்ண முடியல. ஆனால் அவர் பண்ணுற மாதிரி நடிக்கிறார். ஏன்னா நடிப்பில் வந்து அவர் கொஞ்சம் நல்லா நடிக்கிறார், செய்கிற மாதிரி நடிக்கிறார் ஒழிய மக்களுக்கு வந்து அவருடைய நடிப்புனால் இடைஞ்சல் தான். அதே மாதிரி உதயநிதியாலையும் ஒரு நல்லது நடக்குங்கிறது நான் நம்பலை.
அவர் கொடுக்கக்கூடாது, அது வேண்டாம்.
ஆ.
குடும்ப ஆட்சி எதுவும் பண்ணக்கூடாது.
சரி.
இப்போ வர வரைக்கும் குடும்ப ஆட்சி மட்டும் தான் வந்துகிட்ருக்கு.
ம்.
அது கரெக்டாக ஊரே ஆட்சி பண்ணால் பரவாயில்ல.
ம்.
அவர் கொடுக்க வேண்டாம்.
ம்.
கொடுத்தாலும் கொஞ்சம் பார்த்து மக்கள் ரொம்ப அவதிப்பட போகிறாங்க.
ம்.
அந்த ஒயின் ஷாப்லாம் வந்து ரொம்ப அதனால் ரொம்ப ஏகப்பட்ட பேர் பாதிக்கிறாங்க.
ம்.
அது கொஞ்சம் ப கொஞ்சம் கடையை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணால் பரவாயில்ல.
அவருக்கு கொடுத்த வேலையவே கரெக்டாக செய்ய மாட்டாருங்க.
ம்.
துணை முதல்வர்ன்றது வேஸ்ட்டு தான்.
ம்.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார். விளையாட்டுத்துறையில் இன்னும் அவரே அந்த ஒரு விஷயமே விளையாட்டாக தான் இருக்கார்.
ம்.
விளையாட்டு பிள்ளைங்களுக்கு எதுவுமே கற்று தரல, சொல்லித் தரல. அந்த ஒரு அமைப்புக்கு, அந்த ஒரு கொடுத்த துறைக்கு கரெக்டாக சரியாக ஒரு செய்யாத நேர நேரத்தில் இந்த ஒரு வ துணை முதல்வர் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.